வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தில் பத்தொன்பது ஜோடி மாடுகள் பங்கேற்பு.
ஆறாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு பைக் நாசமா போட வந்து தொலைங்களா சும்மா. மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியம் அன்புறார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் ஆனந்தார்.
போனேன், லைட்டாக மூவ் பண்ணு. ஆ போனேன் போனேன், போங்க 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 போங்க.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக போட்டி நடைபெற்றது. பெரிய மாடு பிரிவில் ஐந்து மாட்டு வண்டிகளும், சிறிய மாடு ஜோடி பதினான்கு என பத்தொன்பது மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன. தொண்டி மதுரை சாலையில் நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டு பிரிவிற்கு எட்டு மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் விழா குழுவினரால் நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்த போட்டியில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பங்கேற்ற மாடுகள் பங்கேற்றன. சீறிப்பாய்ந்து சென்ற காளைகள் ஒன்றை ஒன்று முந்தி சென்று பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. போட்டியினை காளையார்கோவில், கொல்லங்குடி, அழகாபுரி, சிவகங்கை மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இரு மருங்கிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் கேடயமும் ரொக்க பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
போடுங்க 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 போடுங்க.
ஆறாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு பைக் நாசமா போட வந்து தொலைங்களா சும்மா. மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியம் அன்புறார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் ஆனந்தார்.
போனேன், லைட்டாக மூவ் பண்ணு. ஆ போனேன் போனேன், போங்க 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 போங்க.